Kulashekara Azhwar ரொம்ப அழகா சொல்லுவார். வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாறாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயர் தரினும் வித்துவ கோட்டம்மா அப்படின்னு பாசுரத்துல ரொம்ப அற்புதமா சொல்ற. என்ன சொல்றார் அப்படின்னா, நமக்கு உடம்பு சரியில்லை, நம்ம மருத்துவர்கிட்ட டாக்டர் கிட்ட போறோம். டாக்டர் நம்ம ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாம் பாக்குறார். பார்த்துட்டு உங்க உடம்புல இந்த இடத்துல ஒரு கட்டி இருக்கு, அந்த கட்டியை எடுத்தாதான் உங்களுக்கு அந்த வலி போகும் அப்படிங்கிறார். நம்ம என்ன சொல்றோம், உடனே எடுத்துருங்க டாக்டர் அப்படிங்கிறோம். நம்மள ஆபரேஷன் தியேட்டருக்கு இழுத்துட்டு போறா, அங்க அனஸ்தீசியா கொடுக்கறா. அந்த அரை மயக்கத்துல மருத்துவர் கையில பெரிய கத்தி இருக்கு. நம்ம என்ன பண்றோம், ஐயோ கத்தி வச்சு என்ன கொல்ல போறான் அப்படின்னு எழுந்து ஓடி வரோமா? இல்ல, தைரியமா அங்க படுத்துன்னு இருக்கோம். கத்திய வச்சுன்னு இருக்கக்கூடிய அந்த மருத்துவர் நமக்கு தீங்கு செய்ய போறார் அப்படின்னு தெரிஞ்சிருந்தோம் நம்ம மயக்க நிலையில இருக்கோம். இருக்க நம்மளோட உடம்ப நம்ம சம்மதிக்கிறோம். அதுக்குதான் அனஸ்தீசியா நம்மளே கொடுக்கறதுக்கு நம்ம சம்மதிக்கிறோம். இதே விஷயம்தான், அதாவது வாளால் அறுத்து சுடினும். இது இந்த காலத்து மருத்துவம். அந்த காலத்து குலசேகர ஆழ்வார் காலத்திலேயே வாளால் அறுத்து சுடினும். ஏதாவது ஆபரேஷன் பண்ணா அப்படின்னா அதை வாளால் அறுத்து, அதான் அந்த இடத்த வாளால அறுத்து அந்த இடம் சேர்றதுக்காக அதே வாளை நெருப்புல காட்டி அப்படி சுடுவாளாம். ஆக மொத்தம் ஆபரேஷன் இப்ப வந்தது இல்ல, குலசேகர ஆழ்வார் காலத்திலேயே இருக்குன்றத நம்மளால பாசுரத்துல உணர முடியறது.